பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன செய்தி சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வருகிற 6ஆம் தேதி ஒரு முக்கியமான நிகழ்வு இருக்குது. எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் தகவல் பெறும் உரிமை சட்ட பயிற்சி வகுப்பு வந்து நடக்க இருக்குது. எந்த இடத்துல அப்படின்னு கேட்டிங்கன்னா, செங்குந்தர் பள்ளி பழைய பேருந்து நிலையம் அருகில் சங்கரன் கோவில் அந்த இடத்துல வந்து நடக்க இருக்குது. இது ஒரு நாள் சட்டப்பயிற்சி வகுப்பு வந்து நடத்துகிறாங்க. இதற்கு வந்து தலைமை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்புக்கினி அண்ணன் திரு we Nagarajan BABL அவங்க தான் வந்து தலைமை ஏற்றிருக்காங்க. இவங்க பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டம் RTR ஒருங்கிணைப்பு குழுவுடைய பொறுப்பாளராக வந்து இவங்க இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் முன்னிலை யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனி ஒருவன் அப்படின்னு யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய அன்புக்கினிய தம்பி தென்காசியை சேர்ந்த சுரேஷ் வந்து முன்னிலை வைக்கிறாரு. அவர் தென்காசி மாவட்டம் RTI ஒருங்கிணைப்பு குழுவில் அவரும் இருக்கிறாரு. வாழ்த்துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் வந்து வாழ்த்துறை சொல்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திரு லாலா பி சங்கரபாண்டியன், அவங்க ஒன்றிய பெருந்தலைவர், சங்கரன்கோவில் ஊராட்சி ஒன்றியத்தோட ஒன்றிய பெருந்தலைவராக அவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் திரு ஜி கண்ணன் BABL notary public வழக்கறிஞர், சங்கரன்கோவிலில் வந்து வழக்கறிஞராக பணி செய்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரு தி பேச்சிமுத்து MABL வழக்கறிஞர், அவரும் சங்கரன்கோவிலை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. இதில் இந்த சட்டப்பயிற்சி வகுப்பு யார் நடத்துகிறா, யார் வந்து டிஜிட்டல் ப்ரொஜெக்ட் வச்சு நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, மதுரையை சேர்ந்த ஹக்கீம் அவர்கள் தான் வந்து இந்த வகுப்பை வந்து கண்டஸ்ட் பண்ணுறாங்க. RTI புஸ்தகம் கூட அவங்க எழுதியிருக்காங்க. சிறப்பு அழைப்பாளர்கள் யார் யார் வர்றாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த அன்புக்கினி அக்கா திரு கி ஜோதிமுத்து அவங்க வர்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்முடைய அன்புக்கினிய நண்பர் மதுரையை சேர்ந்த திரு சி ஞானசேகர் வந்து வர்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்பு தம்பி விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த மெய்ப்பொருள் வலையொலி தற்போது துவங்கி இருக்கக்கூடிய அன்பு தம்பி திரு கருப்புசாமி, ஏற்கனவே இந்த பஞ்சமி நிலமெல்லாம் அவர் தான் வந்து இந்த RTI போட்டு லிஸ்ட்டு வாங்கி வச்சுருந்தார். ஸோ அந்த லிஸ்ட்லாம் கூட நம்ம சேனலில் கூட நம்ம வெளியிட்டிருந்தோம். ஸோ அன்புக்கினிய தம்பி கருப்புசாமி வந்து வர்றாப்புல. இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரொஜெக்டர் வச்சு வந்து வகுப்பு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்காசி மாவட்ட RTI ஒருங்கிணைப்பு குழு தான் வந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. தொடர்புக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 பேரோட எண்ணும் கொடுத்துருக்காங்க. தன் தம்பி தனி ஒருவன் சுரேஷோட நம்பரும், அதுக்கப்புறம் அன்புக்கினி அண்ணன் திரு நாகராஜன் அவங்களுடைய எண்ணும் வந்து கொடுத்துருக்காங்க. அது திரையில் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். நீங்கள் வந்து சங்கரன் கோவில் பகுதியில் இருக்கக்கூடிய உறவுகளாக இருந்தாலும் சரி, தென்காசி, திருநெல்வேலி அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள், அதாவது தென்காசி மாவட்டத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாம் நீங்கள் தவறாமல் நீங்கள் போய் இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்குங்க. காலை 9:30 மணி முதல் மாலை 5 மணி வரைக்கும் நடக்கும். இடையில் வந்து கண்டிப்பாக வந்து உணவு இடைவெளி வரை இருக்கும்.
நல்லாயிருக்கும். நம்ம அருப்புக்கோட்டைக்கு வந்த உறவுகளுக்கெல்லாம் தெரியும். ஸோ சிறப்பாக வந்து அந்த வகுப்பு நடந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. அது மாதிரி நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபையாக அந்த வகுப்பு வந்து உங்களுக்கு தரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே நீங்கள் போகணும் அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிட்டிங்க அப்படின்னா திரையில் தோன்ற இந்த ரெண்டு அண்ணில் நீங்கள் ஏதாவது ஒரு எண்ணம் அழைச்சி நீங்கள் உங்கள் வருகையை வந்து முன்பதிவு பண்ணிடுங்க. ஏன் வருகையை முன்பதிவு செய்ய சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவு ஏற்பாடு, இந்த டீ ஏற்பாடு, இந்த மாதிரி விஷயங்களை வந்து கரெக்டாக நம்ம வந்து ஷெடியூல் போகிறப்ப கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி அருப்புக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேருக்கு வந்து சாப்பாடு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஒரு அரை மணி நேரம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து இந்த மாதிரி பதிவு பண்ணாமல் வந்த உடனே நம்ம வந்து அதை கண்டஸ்ட் பண்ண முடியலை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாதுங்கிறக்காண்டி தான். ஆகவே உறவுகள்லாம் நீங்கள் முன்பதிவு செய்து உங்கள் வருகையை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறீங்க. மறக்காமல் இந்த வகுப்பில் போய் கலந்துக்குங்க. நிறைய பேர் என்னென்னா எங்கள் மாவட்டத்துக்கு எப்போ வருவீங்க, எங்கள் மாவட்டத்துக்கு எப்போ வருவீங்க அப்படின்னு கேட்குறீங்க. இந்த மாதிரி பக்கத்து மாவட்டங்களில் நடக்குது அப்படின்னா அதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திங்க. ஏன்னா பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமை தான் நடக்குது. ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்கும் மேக்ஸிமம் லீவாக இருக்கும். அதை நினச்சி தான் வந்து நம்ம ஞாயிற்றுக்கிழமை வகுப்பே கண்டஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஆகவே உறவுகள் வந்து மறக்காமல் போய் இது போன்ற நிகழ்வுகளை நீங்கள் கலந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை மற்ற உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் போக முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தால் மற்றவங்களுக்கு இந்த செய்தி போய் கிடைக்கும்போது அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிரியேட் ஆகும் இல்லையா? அதனால தான் பகிர சொல்கிறேன். ஓகே உறவுகளே, மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி.